ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. எம்ஜிஆர் இந்த பேரை சொல்லும் போதே ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப் இருக்குல்ல, இவர் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். இந்த விஷயத்துல பலருடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி வைத்த எம்ஜிஆர் அவருடைய அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்திருக்குது. அந்த அம்மா இறக்கத்துக்கு முடி எம்ஜிஆர் அதை நிறைவேற்றினாரா இல்லையா அப்படிங்கிற மனதை எல்லாம் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். எம்ஜிஆர் இந்த சினிமாவோட பெரிய பேரும் புகழும் அடையிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஆரம்ப காலகட்டத்துல தான் இந்த விஷயம் நடந்துச்சு. அதாவது அவங்க அம்மாவுக்கு அப்படி என்னதான் ஆசை அப்படின்னா, அவங்க சாகும்போது சொந்த வீட்டுல சாகணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான். அப்போ அவங்க அம்மா வந்து மரணத்துக்கு அப்படியே போராடிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப படுத்த படுக்கையாகி நோய் வாய்ப்பட்ட நிலைமையிலேயே இருந்திருக்காங்க. அம்மாவுடைய ஆசையை எப்படி நிறைவேற்றுறது, எங்க போய் சொந்த வீடு வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படின்னு எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஒரு பயங்கரமான கவலையா இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்துல எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கும் வந்து மாசம் ஒரு நிரந்தர வருமானமே கிடையாது. இன்னைக்கு சினிமாக்காரங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம்னு சொல்லவே முடியாது. சில நபர்கள் சில குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் அப்படி செட்டில் ஆகியிருப்பாங்க. ஒருவேளை சாப்பிட்றதே எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கு அந்த ஃபேமிலிக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொழுது எப்படி நம்ம அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுறது, அதுக்கு வந்து பல ஆயிரம் தேவைப்படுமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டே கவலையோடு இருந்திருக்காங்க. அப்ப அடையாறுல குடியிருந்திருக்காங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான உடல் சுகவீனமாயிருச்சு. சரி, ஒரு நகரத்துக்குள்ள இருந்துதான் நம்ம உடனடியாக அம்மாவுக்கு முடியலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு அடையாறுல இருந்து வேற ஒரு ஏரியாவுக்கு அவங்க குடி ஏறுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அடையாறு இப்ப நகரமா இல்லைங்கிறத நீங்க இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும். சரி, அடையாறுல இருந்து அவங்க லாயிட்ஸ் வீதி, அதாவது டி நகருக்கு வந்துடலாம்னு சொல்லி வீடு பார்த்து அங்க வீடு வந்திருக்கிறாங்க. இந்த லாயிட்ஸ் காலனில நூத்தி அறுபதாம் நம்பர் உள்ள வீட்டுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இந்த வீட்டோட வாடகை எவ்வளவுன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். ஆனா வீடு சூப்பரா இருக்குது. ஆனா அந்த இருநூத்தி எண்பது ரூபாய் நம்ம எப்படி கொடுக்க போறோம் மாசம் மாசம் அப்படின்னு பயங்கரமா கவலைப்பட்டிருக்காங்க. ஏன்னா மாசத்துக்கு நூறு ரூபாய் அவங்களுக்கு சம்பாதிக்கிறதே எம்ஜிஆருக்கும் உங்க அண்ணனுக்கும் ரெண்டு பேருமே நடிகர்கள். ஆனா அவங்களால சம்பாதிக்க முடியாது, நம்ம எப்படி வருமானம் இல்லாம எப்படி இந்த வாடகையை கொடுக்க போறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல தங்குனா அம்மாவுக்கு முடியலன்னா எப்படியாவது ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த சூழல்ல தான் அந்த வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு எப்படியாவது தன்னுடைய சாவு வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படிங்கிறது அம்மாவுடைய பலவருடைய கனவு, ஆசை. இன்னைக்கு எல்லாருக்கும் வீடு, சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே ஆசையா இருக்குல்ல, அதே மாதிரி அவங்க எம்ஜிஆருடைய அம்மாவுக்கும் இருந்திருக்குது. இந்த காலகட்டத்துல அவங்க அம்மாவை நடக்க கூட முடியாது, அவங்க வந்து தூக்கிக்கிட்டு தான் போகணுமா ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தாலும் எம்ஜிஆரும் வரணும், தூக்கிட்டு போய் வண்டியில வச்சுதான் எடுத்துட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க சுகவீனமா இருந்திருக்காங்க. எப்படியாவது சாகிறதுக்கு முன்னாடி அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும். ஆனா ஆசையை நிறைவேற்றுறதுக்கு பணம் கிடையாது. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அவங்க புதுசா அந்த லாயிட்ஸ் வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த வீட்டோட ஓனர் அவர் பேரு திரு ஏ வி ராமன். ரொம்ப முக்கியமான நபருங்க. எம்ஜிஆர் தன்னுடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்ல இவருடைய பேர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த நபருடைய போட்டோவை நான் அந்த ஸ்கிரீன்ல உங்களுக்காக போடுறேன், நீங்க பாத்துக்கங்க. சரி, இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, ரொம்ப ஒல்லியா இருப்பாராம். இவருக்கு வந்து ஒரு அரைக்கை கதர் சட்டை தான் போட்டிருப்பாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீட்டுக்கு குடி போனதுக்கு அப்புறம் அந்த ஓனரை எம்ஜிஆர் பார்த்திருக்காரு. ரூம் ஃபுல்லா ஆஹ் நிறைய புக்ஸ் எல்லாம் புரட்டி போட்டு ஆஹ் நிரப்பி வச்சு நடுவில் உட்காந்து நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் ஏ வி ராமனை பார்க்கும் பொழுதே அவர் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் எம்ஜிஆர் பார்த்திருக்காரு. பார்க்கும் பொழுது இவர் எவ்வளவு பெரிய புத்தகம் வாசிக்கக்கூடிய நபரா இருந்திருக்காரு, அறிவாளியா இருந்திருக்காருங்கிறத இந்த இடத்துல அதுக்காக இந்த எம்ஜிஆர் இதை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல தமிழுக்கு ஆங்கிலத்துல பொருள் கூறக்கூடிய தமிழ் ஆங்கில அகராதி ஒண்ணு அவர் உருவாக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. அது ஒரு நுட்பமான பணி அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே தன்னுடைய சுயசரிதையில அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆஹ் எம்ஜிஆர் அங்க போனது ரூம்ல இருந்து அப்படியே நிமிர்ந்து பார்த்த அந்த ஏ வி ராமன், வீடு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவரு தலையை மட்டும் ஆட்டிட்டு ஆஹ் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு கழிச்சு எம்ஜிஆர் வந்து ஏ வி ராமனை பார்க்கும் போதெல்லாம் அவரு பார்வையே ரொம்ப சிநேகமா பார்ப்பாராம். எம்ஜிஆரை பார்த்துட்டு, என்ன ராமச்சந்திரன் ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது சினிமால இம்ப்ரூவ் ஆக வழி இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையா விசாரிப்பாராம். சாப்பிட்டீங்களா, நான் ஏதாவது சினிமால வாய்ப்பு ஏதாவது சொல்லி விடட்டுமா அப்படின்னா, அந்த ஏ வி ராமனுக்கு ராஜாஜி ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு, அடிக்கடி வீட்டுக்கு வருவாராம். அப்ப ராஜாஜி கிட்ட சொல்லியிருக்காராம், எங்க வீட்டுல வந்து ரெண்டு ஜென்டில்மேன் குடியிருக்கிறாங்க, அதாவது எம்ஜிஆரையும் அவங்க அண்ணன் சக்கரபாணியையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி அதாவது என்ன காரணமோ தெரியல, எம்ஜிஆர் மேல அந்த ஃபேமிலி மேல ஏ வி ராமனுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை இருந்திருக்குது. இதற்கு இடையில மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் அதாவது டே நைட்டா வேலை பார்த்து அப்படியே பணம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த வீட்டோட ஓனர் ஏ வி ராமன் வந்து எம்ஜிஆரையும் அவங்க அண்ணனையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னு. இந்த ரெண்டு பேருக்கும் பதட்டம். ஏன்னா இவங்க வாடகையை இழுத்தடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க, வீட்டை காலி பண்ண சொல்ல போறாரு, ஏன்னா அம்மாவுக்கு வேற முடியல, ஹாஸ்பிட்டல் போறது வசதியா இருக்குங்கிறதுக்காக. இதுக்கு இடையில இந்த வீட்டை விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஒரு வக்கீல் ஒருத்தர் பெரிய அமௌண்ட் கொடுத்து கேட்டுட்டு இருக்காரு. இந்த தகவல்லாம் தெரிஞ்ச உடனே சரி நம்மளை காலி பண்ண சொல்ல போறாங்கிற பதட்டத்துல எம்ஜிஆரும் அவங்க அண்ணனும் போய் ஏ வி ராமனை போய் பார்க்கும் பொழுது ஏ வி ராமன் அந்த சூழல்ல எம்ஜிஆர் கிட்ட பார்த்து பேசியிருக்கிறாரு. நீங்க ஏறத்தாழ ரெண்டு வருஷமா இந்த வீட்டுல குடியிருக்கிறீங்க, மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க, இது வரைக்கும் நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க தெரியுமா? ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. இன்னும் ஏழு எட்டு வருஷம் இப்படியே நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஏறக்குறைய வீட்டுக்கான மொத்த கிரயத்தையே நீங்க வாடகையா எனக்கு கொடுத்துருப்பீங்க. என்ன ஒரு கொடுமைன்னா வாடகையும் வாங்கிட்டு வீடும் என்னோடதுதான், உங்களுக்கு சொந்தமாகாது. அதனால நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க இந்த இடத்துல முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல, இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் இந்த வீட்டை உங்களுக்கு விற்கிறதுக்கு ஆசைப்படுறேன், அதனால நீங்க சொந்தமா இதை வாங்கிங்க, விலைக்கு வாங்கிட்டீங்கன்னா நீங்க வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, நீங்க மாசம் மாசம் ஒரு தொகையை எனக்கு கொடுத்து இந்த வீட்டுக்கான கிரயத்தை நீங்க பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்ன உடனே அது மேல இன்னும் சொல்லியிருக்காருன்னா, ஒரு நல்லவங்களுக்கு நான் வீடு கொடுத்த நிம்மதி எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கும் இதை கேட்ட உடனே உள்ளுக்குள்ளேயே வந்து நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், வீட்டு வாடகை கொடுக்கக்கூடிய வசதி இல்லாம இருக்கிறோம், அதாவது வீட்டு வாடகை கொடுக்க போற அந்த பத்து நாளுக்கு முன்னாடியே எப்படி கொடுக்க போறோமோ நைட்டெல்லாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே தூக்கம் வர மாட்டாங்களாம், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்மள சொந்த வீடு வாங்க சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நினைச்சிட்டு ஒண்ணுமே சொல்லாம அப்படியே ரொம்ப குழப்பத்தோட நின்றுகிட்டே இருந்திருக்கிறாங்க. உடனே வந்து ஏ வி ராமன் சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஏதோ ரொம்ப குழப்பத்துல இருக்கிறீங்க போல இருக்கு, சரி வீட்டுல போய் நீங்க நல்லா யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க, ஆனா நான் கண்டிப்பா இந்த வீடை உங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அனுப்பிச்சு விட்டுருக்காரு. இது அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே வந்து சார் நமக்கு ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும், அம்மாவுடைய ஆசையும் அதுதான், ஆனா எப்படி நம்ம வீடு வாங்குறது, பிற்காலத்துல தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆர் ஒரு இடத்துல போய் வீடுன்னு யார்ட்டாவது கேட்டா இது உங்க வீடு தான் சொல்ற அளவுக்கு வளர்ந்த ஒருத்தருக்கு ஆரம்பத்துல சொந்த வீடு இல்லை. அதாவது ஆரம்ப காலகட்டத்துல ரெண்டாயிரம் அல்லது மூவாயிரம் ரூபாய்க்கு கூட இவங்களால ஒரு சின்ன வீடை கூட வாங்க முடியாத சூழல் தான் பிறந்திருக்கு. இந்த வீடு ஏறக்குறைய முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள வீடு அப்படின்றாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அது வந்து பல கோடி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த வீட்டுக்கு அவ்வளோ ஆஃபர் இருந்திருக்கு. நிறைய பேர் போட்டி போட்டிருக்காங்க அந்த வீடை வாங்குறதுக்கு. ரொம்ப ஒரு பெரிய வக்கீல் ஒருத்தர் அந்த வீடை வேணும்னு சொல்லிட்டு ஏ வி ராமன்ட்ட தொடர்ச்சியா கேட்டுட்டே இருந்திருக்காரு. ஆனா இந்த ஏ வி ராமன் வந்து அதுக்கெல்லாம் யாருக்குமே யாருடைய பேச்சையும் கேட்காம ரெண்டு மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் அந்த எம்ஜிஆரையும் அவங்க அண்ணனையும் கூப்பிட்டு, இப்போ நீங்க நான் பேசுனதுக்கு அப்புறம் மூணு வருஷம் ஆக போகுது, நீங்க வாடகையாவே ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க, வாங்குற மாதிரி ஒரு அமௌண்டா நீங்க வந்து மாசம் மாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது வருஷத்துக்கு ஒன்பதாயிரமா கட்டி முப்பத்தி ஆறாயிரத்தை நீங்க கழிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, எப்படி நம்மளால பண்ண முடியும்னு சொல்லி மறுபடியும் அவங்க பெரிய குழப்பத்துல இருக்காங்க. இப்ப எம்ஜிஆருக்கு என்ன தோணுதுன்னா, இவர் ஏன் நமக்கு வீடு விற்கணும்னு நினைக்கிறாரு, இவருக்கு தான் ஒரு பையன் இருக்கான், ரெண்டு மூணு வீடுக்குள்ள என்ன தப்பு, நம்ம கிட்ட பணம் இல்லை, ஆனா பணம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடாது. இதை வந்து எம்ஜிஆரே எழுதியிருக்காரு, நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற அந்த சுயசரிதையில ஒரு வரட்டு கௌரவத்தோட எங்ககிட்ட பணம் இல்லைங்கிற தகவலை சொல்லாம நான் வந்து என்ன கேட்டேன்னா, அதாவது நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பையன் இருக்கே, அந்த பையன் படிச்சுட்டு இருக்கானே, அவனுக்கு வந்து இந்த பணம் தேவைப்படும்ல, நாங்க கொடுக்குற வாடகை அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்லது தானே, நீங்க ஏன் இந்த வீட்டை விற்கணும்னு நினைக்கிறீங்க, அது சரியான முடிவு இல்லையே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அதை சமாளிச்சு பேசியிருக்காரு. உடனே அந்த ஏ வி ராமன் வந்து தனக்கு முன்னாடி ரெண்டு சின்ன பசங்க என்ன பேசணும்னே தெரியாம பேசுறாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு உடனே அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் அதாவது என் பையனுக்கு நான் வந்து நல்ல படிப்பு நான் கொடுக்குறேன், அந்த படிப்பு மூலமா அவன் வந்து அவனை காப்பாத்திக்கணும், அவனை நம்பி இருக்கிறவங்களாம் காப்பாற்றணும். ஒரு வீடு இருக்கணும், அந்த வீடு வாடகைக்கு, அதாவது இரவலா இருக்கக்கூடாது, சொந்த வீடா இருக்கணுங்கிறது எனக்கும் புரியுது. அதே நேரத்துல இன்னொரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீடு அவனுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற வீடு. ரெண்டாவது அந்த வீட்டுல இருந்து அவனுக்கு ஒரு வாடகையும் வருதுன்னா அவன் அந்த படிப்பை வச்சுட்டு அதனால வர்ற அறிவை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான்? ஒண்ணுமே பண்ண மாட்டான். ஒரு பெரிய சோம்பேறியா அவன் மாறிட மாட்டானா? அந்த மாதிரி என் பையனை சோம்பேறியா மாறுறது எனக்கு வந்து விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதனால என்னுடைய வீடு உங்களை மாதிரி ஒரு நல்லவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க வந்து வீடு இல்லாம இருக்கிறீங்க, நீங்க கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா இந்த வீடை நீங்க வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இவர் சொல்லும் போது எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கும் இப்படி ஒரு மனுஷனை நம்ம வந்து வாழ்க்கையில சந்திக்கவே முடியாது. எப்படி அதாவது வீடு இல்லை, தன்னுடைய வீடை வந்து பையன் மாதிரி நினைச்சு வந்து இப்படி பிளான் பண்ண அந்த வீடை நீங்க வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உற்சாகப்படுத்தி அந்த பணத்தை நீங்க கண்டிப்பா உங்களால முடியும், மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு கொடுத்து இதை வந்து கிரயம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இதை கேட்டுட்டு போன எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணனுக்கும் சரி நம்மளால முடியும்னு இவரே சொல்லும் போது நம்மளால நம்ம ஏன் ரொம்ப நெகட்டிவா இருக்கோம்னு சொல்லிட்டு அப்போ வந்து கொஞ்சம் வருஷம் டைம் கேட்டு ஒரு வருஷத்துல ஒன்பதாயிரம் இப்படி வந்து வருஷம் வருஷம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணவங்க அவங்களால எவ்வளவு உழைச்சாலும் வருஷத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல கொடுக்கவே முடியலையா. ஆயிரம் ரெண்டாயிரமா, அதாவது வருஷத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னா மாசம் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு பாருங்க. அதாவது உங்க வாடகை கொடுத்தவோட கொஞ்சம் கொஞ்சம் தான் கூடவா கொடுத்துருக்காங்க. கூட கொடுத்து கொடுத்து கடைசியில அந்த முப்பத்தி ஆறாயிரத்தை கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் லேட்டா கொடுக்கறதுக்கு இந்த ஏவிஆர் நம்ம கேட்கவே மாட்டாராம். நீங்க ஏன் கொடுக்கல, உங்களால முடியலன்னா வேற யார்கிட்ட வித்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பேசாம அவர் வந்து இவங்களுக்கு போய் சேரணும் அந்த சொத்து அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. அந்த வீடு டோட்டலா முடிச்சு கிரயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடு தான் இன்னைக்கும் டி நகர்ல இருக்கிற லாயிட்ஸ் வீதியில இருக்கிற அந்த எம்ஜிஆர் நினைவு பெட்டகமா இருக்கிற அந்த வீடு. அந்த வீடு என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, அந்த வீடு அம்மாவோட ஆசைப்படி நான் சாகும்போது இந்த சொந்த வீட்டில தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, ஆனா அந்த ஆசையை எம்ஜிஆர்னால நிறைவேற்றி வைக்க முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாகும்போது அந்த வீட்டுலதான் அந்த அம்மா இருந்தாங்க. ஆனா அப்போ அது வாடகை வீடா இருந்துச்சு. அம்மா இறந்த அந்த வீடையே ஆஹ் சொந்த வீடா மாத்தி இருக்கிறாங்க. அது வந்து எம்ஜிஆருடைய தாய் வீடு அப்படின்னு கடைசி வரைக்கும் அவ்வளோ நேசிச்சிருக்காரு அந்த வீடை, அவங்க அம்மா வாழ்ந்த வீடு அப்படிங்கிறதுனால. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா என்னன்னா, எம்ஜிஆருக்கு தமிழ்நாட்டுல வாங்கின முதல் சொத்து இதுதான். எம்ஜிஆர் அவருடைய முதல் வீடு, அவர் கஷ்டப்பட்டு அவர் அவரும் அவங்க அண்ணனும் சேர்ந்து கஷ்டப்பட்டு வாங்கின முதல் வீடும் லாயிட்ஸ் காலனில இருக்கிற அந்த எம்ஜிஆர் வீடு தான். அந்த வீடோடைய போட்டோவையும் நான் இதுல உங்களுக்காக இணைக்கிறேன், நீங்க பாருங்க. இப்படி அதாவது தமிழ்நாட்டுல ஆஹ் எம்ஜிஆருடைய ரசிகர்கள், ஏடிஎம்கே கட்சிக்காரங்க, அவர் நம்பி வந்தவங்க, அவர் கூட வேலை பார்த்தவங்கன்னு எம்ஜிஆர் கிட்ட யாரெல்லாம் உதவி கேட்டு ஆசைப்பட்டு எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி போய் நின்னவங்க எல்லாருக்கும் அவர் உதவி பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க அம்மா ஒரு விஷயத்த ஆசைப்பட்டிருக்காங்க, அதை அவங்களால நிறைவேற்ற முடியலைங்கிற அந்த விஷயம் கடைசி காலம் வரைக்கும் எம்ஜிஆருடைய மனசுல ஒரு பெரிய வடுவாவே இருந்திருக்குது.
இந்த மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பற்றிய உண்மையான இந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானா அவங்க ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம எம்ஜிஆர் பற்றிய அவருடைய வாழ்க்கை சரிதை வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை நான் இதுல ஷேர் பண்ண போறேன். இந்த சேனலுடைய பிளேலிஸ்ட்ல எம்ஜிஆர் நினைவு குறிப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இது எல்லாவற்றையும் நீங்க பார்க்கலாம். மீண்டும் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.